இப்போ ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா வேதத்துல எந்த வரி எடுத்து நீங்க படித்தாலும் அந்த விளக்கத்துக்கு விளக்கத்தின் அடிப்படையிலே நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா நேரான பார்வை காட்டும், பாதையை காட்டும். வேதத்தில் ஒவ்வொரு வாக்கியமே உங்களுக்கு அந்த பாதையை காட்டிகிட்டே இருக்கும். அதுல தெளிவு கொடுத்துக்கிட்டே இருக்கும், தெளிவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த விளக்கத்தை நம்ம அடைந்தோமோ வேதம் நமக்கு இறங்கியிருக்குன்னு அர்த்தம். விளங்கிருச்சுன்னா இப்போ நீங்க எந்த வாக்கியத்தை வேதத்துல எந்த வா வழிகாட்டுதலை நீங்க படிச்சாலுமே ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு காட்டும். சொல்லி கொடுத்தது இல்லை, உள்ளத்திலிருந்து வழிகாட்டும் வேதம் வழிகாட்டும், ஒவ்வொருத்தருக்கும் வழிகாட்டும். அப்போதான் வேதம் இறக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு விளங்கிருச்சா தான் இறக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ வேதத்தின் எந்த வரி எடுத்தாலும் அதே கோணத்தில் உங்களுக்கு காட்டும், வெளிச்சம் காட்டும். ஒவ்வொரு முறையும் வேதம் இறக்கப்படும் போது ஒரு புதிய ஒளி நமக்கு வருது. முன்னர் நமக்கு கிடைத்த அந்த வெளிச்சத்தில் இன்னும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குமே தவிர வேறு டோட்டலாக வேற வழியில் அப்படி இருக்காது. நீங்க புரிந்து கொண்டதிலிருந்து இன்னும் புரிதல் அதிகமாக இருக்கும். முற்றிலும் புதிதாக இருக்காது, வேறு விதமாக எல்லாம் இருக்காது. அப்புறம் முதல்ல கொடுத்தெல்லாம் ஓரமாக வச்சிருங்க, அது வந்து காலாவதி ஆயிடுச்சு, இப்போ வேற ஒன்று வந்திருக்கு அப்படிலாம் கிடையாது. வேதம் அப்படி சொல்லாது. கொடுத்த அறிவிலிருந்து இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும். அப்படித்தான் வேதத்தின் விளக்கங்கள் வரும். புரியுது? அதனால யாரும் வந்து நம்மளை ஏமாற்ற முடியாது. நீங்க உணர்வை பின்பற்றவங்களாக இருந்தா, வேதம் கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தா. ஏன்னா உருவத்தை கொண்டு அங்கே விளக்கங்கள் இல்லை. உங்க உள்ளத்துல நீங்க விளங்கிக்கிறது தான் வேதத்தின் விளக்கங்கள். வாழ்க்கையில இருந்து ஒரு கேள்வி, புத்தகத்திலிருந்தும் ஒரு கேள்வி, எப்படி வேணா இருந்தாலும் சரி, விளக்கம் புத்தகத்திலிருந்து, அதாவது உங்களுடைய புத்தகம், இந்த புத்தகத்திலிருந்து நம்ம படிக்கும்போது இந்த புத்தகமும் சரிபார்க்குது. நம்ம உணர்வு இங்கே இங்கே புத்தகம் இருக்கு, இந்த புத்தகமும் அதை சரிபார்க்குது, இதையும் சரிபார்க்கிறது, இதையும் சரிபார்க்கிறது, கேட்கக்கூடிய அந்த விளக்கத்தையும் சரிபார்க்கிறது. இதை கொண்டு தான் சரிபார்க்கிறோம். இப்போ வேதம் வழிகாட்டு, நமக்கு வழிகாட்டு. இப்படி தான் வேதம் வழிகாட்டும். நம்ம எதையும் செய்யறதே இல்லை. தெளிவடைஞ்சிட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு தெளிவாக இருக்கோ அதை செஞ்சுட்டு வாங்க. என்ன காரியம் வேண்டும் வேண்டுமென்றாலும் நீங்கள் அந்த விளக்கத்தின் அடிப்படையில் செஞ்சுட்டு வாங்க, உங்களை அது சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களை சரியான பாதையில் அது கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வேதத்தின் விளக்கம் உங்களுக்கு இறங்கி இருந்தால் சரியான பாதையில் உங்களுக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்கும், பிரிக்காது. செய்கிற வேலைகள் வேறு வேறு வேலைகளாக இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலை வேலைகள் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் நல்லதாக இருக்கும். வேதம் உங்களை நல்லபடியாக வச்சிருக்கும் அந்த காரியங்களில். அதில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவிகளாக இருந்துகிட்டே இருப்பீங்க, உதவியாக இருந்துகிட்டே இருப்பீங்க ஒவ்வொருத்தரும்.